வணக்கம், ஜெய்ஹிந்த். தமிழகத்தில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் உருவம் பொறிச்ச ஒரு 100 ரூபாய் நாணய வெளியீட்டு விழா நடக்க இருக்குது. அதில் மத்திய அரசு சார்பாக சில அமைச்சர்களும் பங்கேற்க போகிறாங்க, தமிழக பாஜக தலைவரும் பங்கேற்க இருக்கிறார்ன்ற மாதிரி செய்திகள் உலா வருது. இந்த செய்திகளை குறிப்பிட்டு சமூக ஊடகங்களில் பாஜகவுடைய தேசிய தலைமையில் ஆரம்பித்து அண்ணாமலை ஐபிஎஸ் வரைக்கும் மோடி அமித்ஷா வரைக்கும் விதவிதமாக பாடம் நடத்திட்டு ரொம்ப கடுமையான விமர்சனங்களை வச்சுட்டு இருக்கீங்க. இதை செய்யக்கூடியவங்க எல்லாருமே சமூக ஊடகங்களில் பாஜக ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர்கள், தேசிய சார்புள்ள ஆதரவாளர்கள் அப்படிங்கிற மாதிரியான நிலைப்பாட்டில் கருத்து பதிகிறவங்க தான். உங்களுக்கு தான் இந்த பதிவு. நமக்கு ஒரு கட்சியை பிடிக்கும் பிடிக்காதுங்கிறது வேற, ஒரு சித்தாந்தத்தை ஆதரிக்கிறது எதிர்க்கிறதுன்றது வேற. கட்சி அரசியலுக்கு சுய விருப்பு வெறுப்புக்கெல்லாம் அப்பாற்பட்டு தான் இப்போ வரைக்கும் மோடி தலைமையிலான அரசாங்கம் நடந்துட்டு இருக்கு. அதுக்கான சாட்சியம் தான் இந்த விஷயம். ஒரு தமிழகத்தில் 5 தடவை முதல்வராக இருந்திருக்கார், 50 வருஷத்துக்கு மேலே சட்டமன்றத்தில் பங்களிப்பு கொடுத்திருக்கார். ஒரு நீண்ட அரசியல் அனுபவம் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் இன்னைக்கும் அந்த திமுகவுக்கு 40 எம்பிக்களை தமிழக மக்கள் ஓட்டு போட்டு கொடுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கான ஒரு தலைவர் அவருடைய நூறாண்டு விழாவில் ஒரு நாணயம் வெளியிடணும்னு அந்த கட்சி முறையான ஒரு விண்ணப்பத்தை வந்து மத்திய அரசுக்கு கொடுத்துருக்கு. அந்த விண்ணப்பத்தை பரிசீலித்து அங்கீகரித்து அதுக்கு அனுமதி கொடுத்தது மத்திய அரசு, பாஜகவுடைய தேசிய தலைமை இல்லை. சுய விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு எல்லா தரப்பு மக்களையும் பாரபட்சம் இல்லாமல் நடத்துவேன்ற பதவி பிரமாண தப்பை எடுத்து வச்ச உறுதிமொழியை மோடியிலிருந்து கடைக்கோடி நாடாளுமன்ற உறுப்பினர் வரைக்கும் 100% பின்பற்றி நடக்கிறாங்கன்றதுக்கான சாட்சியம் தான் இந்த விஷயத்துக்கு அனுமதி கொடுத்தது. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. தமிழகத்தில் நீங்க கேட்குறீங்கல்ல, தீபாவளி பொங்கல்னு வந்தால் வாய் கோணிக்குது, ரம்ஜான் கிறிஸ்மஸ்னு வந்தால் முதல்லலாம் வந்து வாழ்த்து சொல்கிறீங்களே, ஏன் எங்களை பார்த்தா இழிச்ச வாய்ங்களா தெரியுதா, எங்களெல்லாம் பார்த்தா ஆளுங்களா தெரியலையா? இது எப்படிப்பட்ட துவேஷம்? ஒரு கட்சி தலைவராக இருக்கும்போது சரி, முதல்வர் பொறுப்புக்கு வந்துட்டு ஏன் இப்படி நடக்கிறீங்கன்னு வாய்க்கிழியே கேட்குறீங்க பேசுறீங்கல்ல, அந்த தப்பை நாங்கள் செய்ய மாட்டோம், நாங்கள் வந்து எல்லாரையும் சமமாக நடத்துகிறோம் அப்படின்றத செயலில் நிரூபிச்சிருக்காங்க பாஜக வழியில் ஆர்எஸ்எஸ் வளர்ப்பில் வந்த மோடியும் அவர் தலைமையிலான ஆட்சியாளர்களும். இது உங்களுக்கு கொண்டாட்டமாக தெரியலையா? இதை வந்து நீங்கள் மட்டமாக விமர்சனம் பண்ணுவீங்கன்னு சொன்னால் தப்பு உங்ககிட்ட இருக்குன்னு அர்த்தம், உங்களுக்கு அறிவில்லை அப்படின்னு அர்த்தம். இன்னும் ஒரு படி மேலே போய் அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து வர்ற அமைச்சர்களையே இங்கே வரவிடாமல் நிறுத்துவார்னு பார்த்தா இவரும் போறேன்னு சொல்றாரு, இவங்களும் நம்பியா நாங்கள் பண்ணோம் அப்படின்னு. ஒரு மத்தியில் இருக்கக்கூடிய கட்சி ஆட்சி வந்து பாஜக சார்பிலான கட்சி, அந்த சார்பில் வந்து நிதி அமைச்சகம்ல இருந்து ரிசர்வ் பேங்க்ல இருந்து எல்லாருடைய அனுமதி பேர்ல தானே அந்த நாணய வெளியீடு நடக்குது. அப்ப அவங்க சார்பில் நடக்கிற விழாவில் மத்திய அமைச்சர்கள் எப்படி பங்கேற்காம இருக்க முடியும்? அப்ப அவங்க சார்பில் வரக்கூடியவங்களை அதே கட்சியினுடைய மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய அண்ணாமலை ஐபிஎஸ் எப்படி தவிர்ப்பாரு? எப்படி அந்த விழாவுக்கு வேணா கூட போகாம இருக்க முடியும்? ஆனா அவங்களையெல்லாம் வந்து வரவிடாம அவர் எப்படி தடுத்து நிறுத்துவார்? அதுதான் தப்பா போகும். ஆர்எஸ்எஸ்லையும் சரி பாஜகவிலையும் சரி சட்ட விரோதமாகவும் மனசாட்சிக்கு விரோதமாகவும் நடக்கிற வரலாறு கிடையாது. இது வடக்கன்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். அதனால தான் அவங்க இப்போ இந்த விஷயத்தை வச்சு ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் பண்ணவங்களுக்கு ஹிந்திலேயே வந்து நாணயம் வந்து வெளியிட போறாங்களே, இதை எப்படி ஏத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இது இல்லையா தரமான சம்பவம்னு அவன் கொண்டாடிட்டு இருக்கான். அதோட வேல்யூ தெரியாத நீங்க இங்க மூக்கு சிந்திட்டு இருக்கீங்க. ரூபா நோட்ல இருக்கிற இந்தியெல்லாம் மைப்பூசி அழிப்பீங்களே, இப்போ இந்த நாணயத்துல இருக்கிறத அழிச்சுக்குவீங்களா அப்படியே வச்சுக்குவீங்களான்னு அவன் கேட்டுட்டு இருக்கான். நீ இங்க மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் குத்தம் சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்க. அண்ணாமலை ஐபிஎஸ் நம்பி இவ்வளோ நாள் முட்டு கொடுத்தது தப்பா போச்சு, இனிமே இவங்களெல்லாம் நம்பி இனிமே நாங்கள் அரசியல் பேச மாட்டோம். நீங்க உங்களுடைய ஆதங்கம் வந்து நியாயமானது தான். ஆனா நீயும் நானும் முட்டு கொடுக்குற இடத்துல அண்ணாமலை ஐபிஎஸும் இல்லை, மோடி அமித்ஷாவும் இல்லை. ஒரு சொந்த குடும்பத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு அச்சுறுத்தல் இருக்கு. மோடிக்கு நிகரான உயிர் ஆபத்துகளை வச்சுட்டு இருக்கக்கூடியவர் இந்த 40 வயசுல வந்து அவர் சம்பாதிச்சுட்டு வச்சுட்டு இருக்கிறதெல்லாம் சர்வதேச அளவில் வந்து உயிர் ஆபத்தை சம்பாதிச்சு வச்சுட்டு ஒரு மாநிலத்தினுடைய ஒரு கட்சியோட தலைவர் அப்படின்ற அந்த பொறுப்பை கடந்து இந்த மாநிலத்தினுடைய நலனுக்காக பாதுகாப்புக்காக அவ்வளவு விஷயங்களை பண்ணிட்டு இருக்கார். எந்த அண்ணாமலை ஐபிஎஸ் யாருன்னு தெரியாதுன்னு சொன்னாங்களோ இன்னைக்கு அவங்க வந்து ஃபோன் போட்டு இந்த விசேஷத்துக்கு வந்துருங்க விழாவுக்கு அப்படின்னு கூப்பிடுற இடத்துக்கு வந்திருக்காங்க. எந்த அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து ஆட்டுக்குட்டி அது இதுன்னு ட்ரோல் பண்ணி அசிங்கப்படுத்திட்டு இருந்தாங்களோ இன்னைக்கு அவரை பாக்குறவங்க அங்க வணக்கம் வச்சு காப்பி குச்சிங்களா டீ குச்சிங்களான்னு கேட்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க. இது எவ்வளவு பெரிய மாற்றம், இது எவ்வளவு பெரிய அதிரடி. நாளைக்கே இங்க எவனா ஹிந்தி தெரியாது போடான்னா 100 ரூபாய் ரூபா நோட்ல இருக்கிற ஹிந்தி தெரியுமா தெரியாதான்னு அண்ணாமலை ஐபிஎஸ் திருப்பி கேட்பாரு அவங்கள. அதுல இருக்கிற நாணயத்துல இருக்கிறத அழிச்சிடலாமா இல்ல வச்சுக்குவீங்களா அப்படின்னு அவர் திருப்பி கேட்பாரு. எவ்வளவு கண்டென்ட் கொடுக்குறாங்க நமக்கு அப்படின்றத அறிவு இல்லாம வடக்கன் வந்து அதை இது பண்ணிட்டு இருக்கான். இங்க வந்து நீங்க மூக்க சிந்திட்டு உட்காந்துட்டு மோடிக்கும் அமித்ஷாக்கும் பாடம் நடத்திட்டு இருக்கீங்க. உங்க சொந்தக்காரில் எவ்வளோ பேர் வந்து அந்த கட்சி சார்புள்ளவங்க வேற எதிர் சித்தாந்தம் இருக்கிறவங்க இருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து உங்களால நல்லது கெட்டதுலாம் இல்லாம ஒதுக்கிட முடியுமா? அப்ப நீங்க இருக்கிற மாதிரி ஒரு விசேஷத்துக்கு ஒரு விழாவுக்கு பங்கேற்க வராங்க மத்திய அமைச்சர்கள்னு சொன்னா அதுல இவர் போறாருன்னா அதுக்கு வந்து நீங்க இவ்வளவு மட்டமான விமர்சனங்களை நீங்க வைப்பீங்க. ஒரு கட்சியை ஆரம்பிச்சு 20 வருஷத்துல பல மாநிலத்துல ஆளுங்கட்சியை கொண்டு வந்தாங்க. 50 வருஷம் கூட இன்னும் முடியல, மூணாவது தடவையா ஹாட்ரிக் ஆட்சி கொண்டு வந்திருக்காங்க. இந்த 50 வருஷ வரலாறு யோசிச்சு பாக்குறாங்க அவங்க. இன்னைக்கு வேணா கொள்கை அளவில் எதிராக இருக்கலாம், சித்தாந்த எதிராளி இருக்கலாம். ஆனா ஒரு காலத்துல ஒரு கூட்டணியிலையும் இருந்திருக்காங்க. பல கட்டங்கள்ல மத்திய அரசுல வந்து கோலோச்சிருக்காங்க. ஒரு கிங் மேக்கர் அளவுல கூட அந்த தலைவர் வந்து இருந்திருக்காரு. மக்கள் வந்து ஓட்டு போட்டு தானே இது எல்லாமே சாத்தியமாச்சு. அப்ப அந்த மக்களுக்கு வாக்களிச்ச அந்த ஜனநாயகத்துக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும்னு அவங்க மரியாதையா நடந்துக்கிறாங்க. இதுல எங்க குறை கண்டுட்டீங்க நீங்க? மோடிக்கும் அமித்ஷாக்கும் அண்ணாமலை ஐபிஎஸ்க்கும் பாடம் எடுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு முட்டு கொடுக்குற அளவுக்கு நீங்க எல்லாம் அவ்வளோ பெரிய ஆளுங்க. எங்க இங்க 4 எம்பி சீட் கொடுக்க முடிஞ்சதா நம்மளால? அப்படி இருக்கும்போது அவங்க அவங்க எவ்வளவு விஷயங்களை சாதிச்சுட்டு இருக்காங்க. ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய வரலாறு தெரிஞ்ச வடக்கன் வந்து இந்த விஷயத்துல இருக்கக்கூடிய அறிவுபூர்வமான விஷயத்தை புரிஞ்சு அவங்கள எதிர்கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டு இருக்கா. நீங்க இங்க மோடி அண்ணாமலை ஐபிஎஸ் நம்பி நாங்க நான் பாழா போயிட்டோம் அப்படின்னு பேசிட்டு இருக்கீங்க. நம்மளுடைய சொந்த வெறுப்பு வெறுப்புங்கிறது வேற, புரோட்டோகால் அப்படின்றது வேற, அரசியல் அமைப்புடைய அமைப்புன்றது வேற. அதை புரிஞ்சு நடந்துக்கோங்க. நாம படிச்ச ஸ்கூல்ல மோடியும் அமித்ஷாவும் ஹெட்மாஸ்டருங்க. அந்த வழியில வந்தவர் தான் ஐபிஎஸ். அதனாலதான் ஒவ்வொரு வாட்டியும் அவர் ஒரு வெளிநாட்டுக்கு போயிட்டு வரும்போது இங்க எவ்வளவு மாற்றங்கள் வந்திருக்குன்றதை புரிஞ்சுக்காம ஒரே நாளில் 2 காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி டிஸ்டிங்ஷனில் பாஸ் பண்ண ஒரு வெளிநாட்டுக்கு பாலிடிக்ஸ் படிக்க போறேன்றாரு. இது என்ன புது கதையாக இருக்குன்றது புரியாமல் அவன் புரிஞ்சவெல்லாம் அல்லாடிட்டு இருக்கான். ஆனால் நீங்கள் வந்து ஐபிஎஸ் நம்பி நாங்கள் வந்துட்டோம், ரோடுக்கு வந்தோம், முட்டு கொடுக்குறோன்னு பேசிட்டு இருக்கீங்க. அதனால தான் இங்கே 4 எம்எல்ஏ 4 எம்பி கூட போகிறவங்க வர்றவங்கெல்லாம் இவங்களால தான் தோத்தோன்னு பேசுகிற அளவில் கட்சி இருந்துட்டு இருக்கு. இதுக்கு மேலேயாவது புத்திசாலித்தனமாக யோசிங்க. அண்ணாமலை ஐபிஎஸ் அப்படின்றவரை மோடி அமித்ஷாவை சந்தேகப்படுறது அப்படின்றது நம்மளை நாமளே அசிங்கப்படுத்திக்கிற மாதிரி.